என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். திருப்பூர் உழைப்பு நம்பி பொழப்ப நடத்துற ஊரு. இங்க வேலைக்கும் வேர்வைக்கும் மரியாதை இருக்கு. வடநாட்டுக்காரனுக்கு கூட வேலை தர்ற ஊரு இந்த திருப்பூர். தமிழ்நாட்டு மக்களுக்கே தைரியம் தர்ற ஊரு இந்த திருப்பூர். ஆனா இந்த திருட்டு திமுக ஆட்சியில எத்தனையோ அவஸ்தைகளை சந்திக்கிற ஊரு இந்த திருப்பூர். இன்னைக்கு இங்க திமுக கூட்டணியில நிக்கிறது ஒரு கம்யூனிஸ்ட் வேட்பாளர். பொதுவா கம்யூனிஸ்ட் அண்ணா மக்களோட மக்களா இறங்கி மக்கள் கூட வாழணும். இன்னைக்கு மக்களை அவஸ்தைப்பட வைக்க இபி பில்ல உயர்த்தி, விலையெல்லாம் உயர்த்தி, வரியெல்லாம் உயர்த்தி திருப்பூர் மக்களையும் விவசாயிகளையும் வியாபாரிகளையும் நசுக்கிற திமுக கூட கூட்டணி சேர்ந்தவங்க உண்மையான கம்யூனிஸ்டா இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு உங்க ஓட்டு. கொங்கு மக்கள் மரியாதைக்கு பேர் போன மக்கள். இங்க போலீஸையே மரியாதை இல்லாம பேசுற பாஜக வேட்பாளருக்கு உங்க ஓட்டு. அவிநாசி அத்திக்கடவு கொண்டு வந்த அதிமுக உங்க ஓட்டு. அவிநாசி அத்திக்கடவு திட்டம் உங்க கனவு திட்டம், அதை நிறைவேற்றினது அதிமுக அரசு. பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டு மக்களையும் திருப்பூர் மக்களையும் பத்திரமா பாதுகாப்பா பார்த்துக்கிட்டது அதிமுக அரசு. பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு நாளும் மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல, மத்திய அரசாங்கம் உதவி செய்யல, அதனால நாங்க மக்களுக்கு நல்லது பண்ண முடியாது, நாங்கள் திட்டங்களை கொடுக்க முடியாதுன்னு நம்ம அம்மாவோட அரசு, அண்ணன் எடப்பாடியார் அரசு சொன்னதே கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம இந்த திருட்டு திமுக மக்களை ஏமாத்துறதுக்காக வீரவசனம் பேசுறாங்க. திமுக ஆட்சி நடத்தாம ஆட்சி நடத்துற மாதிரி ஒரு காட்சி நடத்துறாங்க. அவங்க மக்களுக்கு எதுவும் செய்யாம பழிய தூக்கி மத்திய அரசாங்கம் மேல போடுறாங்க. நாங்க மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வர்றதுக்காக நிதி கேட்டோம், மத்திய அரசாங்கம் கொடுக்கல. நாங்க பணம் கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசான்னு பேசுறாரு உதயநிதி, தத்தி வாரிசு. அரசியல் பேச தெரியாம வாய்க்கு வந்தபடி பேசுறாரு மக்களை ஏமாத்துறதுக்கு. மக்கள் நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறோம். நம்ம ஒரு ரூபாய் வரிப்பணமா கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு போகுது. அப்ப நம்ம கட்டுற வரி பணத்தை வச்சுக்கிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணலாம் இல்ல? ஏன் திமுக பண்ண மாட்டேன்னு? அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா?
வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் கொரோனா வந்தாலும் மக்களை ஏமாத்துறதுக்காக நாங்க எல்லாருக்கும் நிவாரணம் தருவோம், எல்லா ரேஷன் அட்டைக்கும் தருவோம்னு அறிவிச்சிடுவாங்க. நம்பி மக்கள், அப்பாவி மக்கள் ரேஷன் கடையில போய் நின்னா சக்கரை கார்டு வச்சிருந்தா உங்களுக்கு நிவாரணம் கிடையாது, வருமான வரி கட்டினா உங்களுக்கு நிவாரணம் கிடையாது, சொந்தமா வீடு வச்சிருக்காங்க. ஏன் எல்லா மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டியது தானே, நிவாரணம் தர வேண்டியது தானே? அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? எல்லா பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? சென்னையில வெள்ளம் வந்து சேதமடைஞ்ச ஸ்கூல் எல்லாம் சரி பண்றதுக்கு வெறும் ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ் கார் ரேஸ் நடத்துறதுக்கு நாற்பது கோடி நிதி ஒதுக்குனாங்க. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவங்களுக்கு வெறும் மூணு லட்சம் கொடுத்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தாங்க. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு மக்கள் அவஸ்தைப்படுறாங்க. இபி பில்லு, கரண்ட் பில் கண்ணா பின்னான்னு ஏத்திட்டாங்க. விவசாயி விவசாயம் பண்ண முடியல, வியாபாரி வியாபாரம் பண்ண முடியல, சாதாரண மக்களே கரண்ட் பில் கட்ட கஷ்டப்படுறாங்க. மக்களுக்காக கரண்ட் ரேட் கம்மி பண்ணலாம் இல்ல, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? போன தேர்தல்ல கல்வி கடன் ரத்து பண்ணுவோம், நகை கடன் ரத்து பண்ணுவோம், பயிர் கடன் ரத்து பண்ணுவோம், எல்லா கடனும் வாங்குங்க, நாங்க எல்லா கடனும் ரத்து பண்ணுவோம்னு சொல்லி மக்களை ஏமாத்துனாங்க. மக்களுக்காக சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றலாம் இல்ல, அவங்க என்ன அவங்க அப்பா வீட்டு காசுலையா தராங்க? தேர்தல் சமயத்துல பெட்ரோல் விலை குறைப்போம், டீசல் விலை குறைப்போம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே நம்ம குடிக்கிற பால் விலையே ஏத்திட்டாங்க. கேட்டா இந்த பால் குடிக்காதீங்க, இந்த பால் குடிங்கன்னு சொல்றாங்க. நம்ம எந்த பால் குடிக்கணும் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? நம்ம என்ன அவங்க அப்பா வீட்டு காசுல குடிக்கிறோமா? இன்னைக்கு விலையெல்லாம் ஏத்திட்டாங்க, வரியெல்லாம் ஏத்திட்டாங்க, மக்கள் வாழவே கஷ்டப்படுறாங்க. மக்களுக்காக கொஞ்சமாவது விலை குறைக்கலாம் இல்ல, வரி குறைக்கலாம் இல்ல, இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் பிரச்சார சமயத்துல மட்டும் வந்து மக்களை வெறும் ஓட்டுகளா பாக்குற திருட்டு திமுகக்கு நீங்க புரிய வைக்கணும். திமுகவோட உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் இனிமே யாரும் பயப்பட மாட்டாங்கன்னு திமுக நினைக்கிறாங்க. மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க தேவையில்லை, மக்களுக்கு விளம்பரம் கொடுத்தா போதும், பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க. திமுக விளம்பரம் தராங்க. இந்தியாவை காக்க ஸ்டாலினா, அவரை தூக்குறதுக்கே இல்ல அவங்க ஆளுங்க கஷ்டப்படுறாங்க.
நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்குனாதான் அவர் ஜீப்லயே சீட்ல உட்கார வைக்க முடியுது. இதுல இவர் இந்தியாவை காக்க போறாரா? இது எப்படி இருக்குன்னா, உள்ளூர்ல ஓனா பிடிக்க துப்பில்ல, இவர் டெல்லிக்கு போய் டைனோசரஸ் பிடிப்பாராமா. இங்க தமிழ்நாட்டு மக்களுக்கே எதுவும் செஞ்சு கிழிக்கல, இவர் இந்திய மக்களை காப்பாத்துவாரா? திமுக மூணு வருஷத்துல மக்களுக்கு எதுவும் செய்யல, சரி. அவங்களுக்கு ஆட்சி நடத்த தெரியாது, சரி. புதுசா மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வர முடியாது, சரி. ஆனா அம்மா ஆட்சி காலத்துல, அதிமுக ஆட்சி காலத்துல இருந்த எல்லா நல்ல திட்டங்களையும் இப்ப நிப்பாட்டிட்டாங்க. இப்ப தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் திட்டம் கிடையாது, கறவை மாடு திட்டம் கிடையாது, மானிய விலையில ஸ்கூட்டி கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, சைக்கிள் கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது, ஏழை மக்களுக்கு அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது. இப்படி மக்களுக்கு எதுவுமே செய்யாத திமுக இப்ப மறுபடியும் மக்களை ஏமாத்துறதுக்கு வாக்குறுதி கொடுக்கறாங்க. திமுக சொல்றாங்க, இந்த தேர்தல்ல ஜெயிச்சா திமுக ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்களா, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்களா, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்களா? நீங்களே சொல்லுங்க, ஜெயிச்சா திமுக தருவாங்களா? உங்களை திரும்பி பார்ப்பாங்களா? உங்களை மதிப்பாங்களா? அப்படியே திமுக கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, நாங்க அரை லிட்டர் தான் சொன்னோம்னு சொல்லி பாதி தருவாங்க. அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்க, ஆனா தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டும் தருவோம்னு சொல்லுவாங்க. யாருக்குப்பா தகுதி இருக்குன்னு கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தான் தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. திமுக என்ன வேணும்னாலும் பேசுவாங்க. திமுக எப்பவுமே தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க. திமுக தேர்தல் சமயத்துல ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. தயவு செஞ்சு திருட்டு திமுகவை நம்பாதீங்க. திருட்டு திமுக தான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இன்னொரு பைத்தியம் முத்தி போய் தமிழ்நாட்டுல சுத்திக்கிட்டு இருக்கு. ஏதோ படத்துல வடிவேல் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் கத்துற மாதிரி நான் தான் தலைவன் நான் தான் தலைவன் ஒரு ஆட்டுக்குட்டி சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த ஆட்டுக்குட்டி ஆயிரம் அண்ணா போட்டு கூப்பிடலாம் வர்றவங்க போறவங்கள. ஆனா இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த ஆட்டு ஆடு மட்டன் பிரியாணி ஆக போறது மட்டும் நிச்சயம். பொதுவா திருவிழா முடிஞ்ச ஆடு பலி கொடுக்கிறது வழக்கம். அந்த ஆடை வளர்த்தவனே பலி கொடுப்பான்றதுதான் வரலாறு. அதுதான் இங்க நடக்க போகுது. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பாஜக தாமரை கிடையாது, கருவேல மரம். அது வளர வளர நம்ம வெட்டிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஆபத்தானவங்க. நம்ம இனபேதம் இல்லாம, ஜாதி பேதம் இல்லாம, மத பேதம் இல்லாம எல்லாரும் அண்ணன் தம்பி மாதிரி ஒற்றுமையா நிம்மதி.
நிம்மதியா வாழ்றோம். நம்ம நிம்மதியை கெடுத்து மதத்தை திணிச்சு அரசியல் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனா அதெல்லாம் அதிமுக கிட்ட செல்லுபடி ஆகாது. ஏன்னா அதிமுகக்கு அம்மனும் அல்லாவும் மாரியும் மேரியும் வேற வேற கிடையாது. எங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான். ஏன்னா எங்க அம்மாவோட வேதமே மக்களால் நான், மக்களுக்காகவே நான் தான். இவங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம, எந்த சாதனையும் செய்யாம, எந்த திட்டத்தையும் கொண்டு வராம, மக்கள் கிட்ட எதுவும் பேச முடியாம, பிஜேபி காரங்க மீட்டிங் கூட போடுறது கிடையாது. வெறும் ரோட் ஷோ தான் நடத்துறாங்க. கையா காமிச்சுக்கிட்டே போறாங்க. திரும்புற பக்கம் எல்லாம் தமிழ்நாட்டுல இன்னைக்கு road show, Modi road show, Amit Shah road show, இன்னைக்கு ஜேபி நட்டா ரோட் ஷோ. இந்த ரோட் ஷோ பத்தி அண்ணாமலை வேற பெருமையா பேசுறாரு. ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு காலத்துல ஒரு சூப்பர் ஹிட் படம் ஒண்ணு ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துல நடிச்ச ஆடு ரொம்ப ஃபேமஸ். அந்த ஆட்டை ஊர் ஊரா கொண்டு போய் அந்த காலத்திலேயே ரோட் ஷோ நடத்துனாங்க. பாட்டி சொல்லி தட்டாதன்ற படத்துல ஒரு சூப்பர் கார் ஒண்ணு ரொம்ப ஃபேமஸ். அந்த காரையும் ஊர் ஊரா கொண்டு போய் ரோட் ஷோ நடத்துனாங்க. தமிழன் பார்க்காத ரோட் ஷோவா இந்த பிஜேபி காரங்க நடத்திட போறாங்க. இதுல அண்ணாமலை சொல்றாரு, முடிஞ்சா எடப்பாடியார ரோட் ஷோ நடத்த சொல்லுங்க, வித்த காட்ட சொல்லுங்கன்னு. தம்பிக்கு ஒரு விஷயம் புரியல. கைத்தட்டல் வாங்குறதுக்கு குரங்குதான் குட்டிக்கரணம் போடணும். சிங்கம் சும்மா சிரித்துக்கிட்டு நின்னாலே போதும், நாங்க இருக்கிற இடத்துக்கே கூட்டம் வருவாங்க. பிஜேபி கூட்டம் இருக்கிற இடமா தேடி போய் மீட்டிங் போடணும். எங்களுக்கு அந்த நிலைமை இல்ல. பொய்யான வாக்குறுதிகளை நம்பி, போலி விளம்பரங்களை நம்பி அதிமுக இல்ல. மக்களுக்கு மகத்தான ஆட்சி கொடுத்து மக்களுக்கான ஆட்சி நடத்தி உரிமையோட ஓட்டு கேட்போம். நம்ம அண்ணனை பாத்தீங்கன்னா பயங்கரமான வீரமான வெற்றியை பார்த்தவர் திருப்பூர். இவர் எம்எல்ஏ ஆனதுனால இந்த தொகுதி மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. பந்தா காமிச்சிட்டு சுத்துறவர் இல்ல, கூஜா தூக்கிட்டு சுத்துறவர் இல்ல, மக்களுக்காக வேலை பார்க்கிறவர், மக்களை நம்பி வேலை பார்க்கிறவர், மக்களுக்காகவே வாழ்றவர். அதிமுக எப்பவுமே அப்படிதான். குடும்பத்துக்காக வாழ்றவங்க இல்ல, சுயநலத்துக்காக வாழ்றவங்க இல்ல, சொந்த நலனுக்காக வாழ்றவங்க இல்ல, மக்கள் நலனுக்காக.